السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد سودر غليب أديمان ننميغل الكريكة كوريا فالوير ونكنغلي إمام ورغل இருந்தாலும் கூட எமது நடைமுறை வாழ்வு எப்படி இருக்கிறது என்றால் கடைசி சஃபு தான் நாங்கள் பள்ளிவாசலுக்கு வந்தால் கடைசி சஃ ஜும்மாவுக்கு வந்தால் கடைசி நேரம் இல்லையா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு சகோதரரோடு நாட்டில் இருக்கக்கூடியவர் பேசி கொண்டிருக்கும் போது அவருடைய பிஸ்னஸ் பிஸியை பற்றி சொன்னார் பிஸ்னஸில் நிறைய பிஸி இருந்தார் அப்போ நான் அவர்கிட்ட சொன்ன சில கேள்விகளை கேட்குறேன் அதுக்கு ஆம் இல்லைன்னு மட்டும்தான் பதில் செல்லவிடணும் வேறு ஒன்றும் செல்லப்படாது விளங்கிச்சா கேட்குற கேள்விக்கு விளக்கமெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது எஸ் அல்லது நோ சரி என்ன கேள்வி கேட்டார் அஞ்சு நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோடு பேணி தொழுகிறேன் ஆ விளக்கம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணார் நான் சார் நான் தான் சின்ன ஆம் இல்லைன்னு பதில் செல்லும் விளங்கிச்சா எஸ்ஸோ நோ வினைச்சா இல்லை சரி ரெண்டாவது ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு நான் குரான் ஒதுகிறேன் ஆம் இல்லை இல்லை சரி சரி தொழுகையுடைய முன்பின் சுண்ணாக்கள் பன்னெண்டு பக்காத்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு குறைஞ்சது தொலும் தொழுதுபடுவதா இல்லை நோ அதுக்கும் நோ தான் மதி சரி காலை மாலையில் திக்கிற செய்ய சொல்லி எல்லாம் குறான்னு பல இடங்கள்ல சொல்கிறான் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல அல்ல பல இடங்களில் சொல்கிறான் செஞ்சு எஸ்ஸா நோவா சொன்னார் நோ அப்போ நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க உங்களோட இந்த பிஸ்னஸ் பிஸியில் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மை கிடையாது உங்களோட பிஸ்னஸ் பிஸி இருக்குதே இது உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து தராது கண்டிப்பாக தராது அல்லாஹ் குலான்னு சொல்கிறான் மனு ஈமான் கொண்டவர்களே லா துலுகிக்கும் அவ்வாளுக்கும் அந்த திக்ரில்லா உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய பிள்ளைகள் அல்லாவினுடைய திக்கரை விட்டு உங்களை தூரப்படுத்தி விடக்கூடாது உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய பிள்ளைகள் அல்லாவின் நினைவை விட்டும் உங்களை என்ன செய்யக்கூடாது விடக்கூடாது உங்களை பிஸியாக்கிடக்கூடாதுன்னு சொல்கிறான் ஸோ அதிலிருந்து அல்ஹா என்ற ஒரு வேர்டு தான் பயன்படுத்தப்படுவது அல்ஹா என்றால் பிஸியாகிறது தான் அதான் நல்லா சொல்கிறான் அல்ஹா குத்தா காசுர் ஹத்துர்து முல் மகாபிர் நீங்கள் கபுரை சந்திக்கும் வரைக்கும் துனியாவில் நீங்கள் பிஸின்னு அல்லா சொல்கிறான் எது வரைக்கும் நீங்கள் பிஸி ஹத்துர்து முல் மகாபிர் அப்போ பயனளிக்குமா உங்களுக்கு அல்லாஹ் சொல்கான் லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா ഔலாதுக்கும் அந்திக்கிறில்ல சகோதரர்களே சஹாமாக்கள் எப்படி இருந்தார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்கின்றான் ரிஜாலுன் லா துல்ஹிஹிம் திஜா ரத்துன் வலா பை உன் அந்திக்கிறில்லா அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் அவர்களுடைய வியாபாரம் எதுவும் அவர்களை பராக்காக்கி விடவில்லை பதிங்களா இங்கே சொல்கிறான் உங்களை பிஸியாக்கிற வானம் அதே நேரத்தில் பிஸியாகாமல் வாழ்ந்த மக்கள் என்ன செய்கின்றான் அவங்க என்னதாக இருந்தாலும் இந்த கடமைகளை டைமுக்கு செய்வாங்க சகோதரர்களை இது அவருக்கு மட்டுமல்ல நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை கவனித்து பார்க்கணும் ஃபைவ் டைம்ஸ் தொழுகையில் எங்களோட நிலைமை என்ன ஏதாவது ஒரு காரணத்தை மையமாக வைத்து இந்த தொழுகையை விட்டும் நாம் மறந்து தூரமாகி அல்லது லேட்டாக்குபவர்களாக இருக்கிறோமா சகோதரர்களே ஃபவைலுல்லில் முசல்லீன் தொழக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ஒரு வார்த்தையில் சொல்கின்றான் ஆனால் அதில் முடிக்கக்கூடாது நாங்கள் அல்லதி நஹும் அன்சலா திஹீம் சாஹூன் அவர்கள் தங்களுடைய தொழுகையில் மறதியாளர்களாக இருப்பவர்கள் உலமாக்களுடைய தப்சீர்கள் ஒன்று தான் டைமுக்கு தொழாதவர்கள்னு சொல்கிறாங்க அவங்க யாருன்னு கேட்டால் தொழுவாங்க டைம் கிடைக்கிற மாதிரி இந்த ஜமாத்துக்கு வரணும் டைமுக்கு தொலணும் இப்போ ஒரு சகோதரோட பேசும்போது லொஹருக்கு வாங்க சொன்ன நேரம் நாட்டில் வாங்க சொல்லி தொழுகிறதுக்கு அண்ணாண்டு நேரம் இங்கே நாங்கள் நைன் தேர்ட்டியில் ஈக்கிறோம் அப்போ அப்புறம் சொன்னார் நான் தொழுதுட்டு வந்து பேசட்டுமான்னு கேட்டார் தாராளம் எங்கே போகிறீங்க பக்கத்தில் எந்த பள்ளிக்குன்னு இல்லை பள்ளியில் இங்கே தான் ஆஃபீஸில் தான் தொழுகிறேன்னாரு பள்ளிக்கு போகிறதில்ல இங்கே எத்தனை பேர் உங்களை ஜமாத்துனா ரெண்டு பேரும் எத்தனை பேர் நீங்கள் ஜமாத்தா தொழுவிங்க ரெண்டு பேர் சுபானம்லாம் அப்புறம் தான் சொன்ன பள்ளி வாசலுக்கு போகிறதுனுடைய நன்மைகள் இது அவ்வளோவுமே உங்களுக்கு இல்லாமல் போகுதே இல்லை பள்ளி கொஞ்சம் தூரமா பேங்க்கு டெய்லி போகிறீங்களான்னு கேட்டேன் ஓ அது போய் தூரமாங்க இல்லையா பே எ எவ்வளவு தூரம் அது எங்கேயோ இருக்குது அதுக்கு வெஹிக்கலில் வாகனம் பிடிச்சி போட எடுக்க அலமது அதுக்கு சலைக்காமல் போகிறாங்க சகோதரர்களே கொஞ்சம் தூரம் என்பதற்காக பள்ளி வாசலுக்கு நடந்து செல்லக்கூடிய அந்த கூலியை அடியார்கள் அறிந்தார்கள் என்றால் பனு சலமா கூட்டத்தினர் வந்து கேட்டார்களா இல்லையா அல்லாவின் தூதரே நாங்கள் தூரத்தில் இருக்கிறோம் பள்ளிக்கு பக்கத்தில் நாங்கள் ஊடெடுத்து வரப்போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க ரசூல்லா சொன்னாங்க வேண்டாம் என்ன பதினே வேண்டாம் ஏன் சொன்னார்கள் சொன்னார்கள் நீங்க நடந்து வார ஒவ்வொரு பாதிரச்சை எட்டுக்கும் அல்லா உங்களுக்கு கூலி வழங்குவான் அப்ப எனவே பக்கத்து வீட்டில இருந்து வந்தாருன்னா பத்து அடி என்று சொன்னா தூரத்திலிருந்து வரும்போது நூறு அடி என்று சொன்ன சகோதரர்களே அந்த நூறு அடிக்கும் என்ன செய்யப்பட போகின்றது அப்ப எனவே நாங்க லைஃப்ல பிஸியா இல்லையா வேண்டிய ஒன்றுல பிஸியா இருக்கலாம் பிரச்சனை இல்லை ஆனால் இதில் ஃபெயிலியர் ஆகக்கூடாது இதை விட்டும் பிஸியாக கூடாது குரான் ஓது ஓத விட்டும் நாங்கள் பிஸியாக சகோதரர்களே நேற்று கூட ஒரு பயான் ரேடியோவில் தான் போச்சு கேட்டோம் நாங்கள் அப்போ எல்லா அடியார்களை எப்படி தண்டிக்குகிறான் என்று சொல்லும்போது அவர் சொன்னார் நாங்கள் பெரும்பாலும் எதை தண்டனைடாக யோசிப்போம் உண்டு வானத்துலேருந்து வரணும் இல்லாட்டி பூமியிலேருந்து வரணும் அப்படி தானே சுனாமி அல்லது என்ன மேலேருந்து மலை இல்லாட்டி பெரிய காற்று இப்படி என்ன சரி நடந்தால் தான் அண்ணா தண்டனை வரப்போகுதோ அப்படின்னு எல்லாேருக்கும் யோசனை பெரிய காத்தம் நடித்தோட என்ன செய்யும் அல்லா தண்டிக்க போகிறானோ என்று யோசிப்போம் அது சொன்னார் இல்லை அல்லா குரான் சொல்கின்றான் யாரெல்லாம் பெருமை பிடித்தவர்களாக இருப்பார்களோ எமது வசனங்களை பார்க்காதவர்களாக அவர்களை நாம் ஆக்கி விடுவோம் எங்களுடைய வார்த்தைகளை எங்களுடைய அத்தாட்சிகளை அவர்களை விட்டும் நாம் திசை திருப்பி விடுவோம் இது தண்டனை இது சகோதரர்களே இவாதத்துகளில் டேஸ்ட் இல்லையா நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க நாம் சோதிக்கப்பட்டிருக்கிறோம் தண்டிக்கப்பட்டிருக்கிறோம் ஏதோ எங்களுடைய பாவங்களுக்காக அதான் எல்லாம் என்ன செஞ்சுட்டான் உள்ளத்தில் உள்ள டேஸ்ட்டை எடுத்துட்டான் அதனால் பள்ளிவாசலுக்கு ஜமாத்துக்கு நேர காலத்தோடு போய் தொழுவதாக இருந்தால் என்ன செய்தில்லை மனசில் அந்த ஆசை வருவதில்லை இப்போ பாருங்கள் எவ்வளவு பெரிய நன்மைகளை சொல்கிறாங்க பல மடங்கு வழங்கப்படுவது ஆனால் சாதாரண ஒரு மீட்டிங்க்காக நாங்கள் ஜமாத்தை மிஸ் ஆகிறோம் சாதாரண ஒரு ஃபங்க்ஷன் இங்கே ஜமாத் அடிப்பட்டு போய்த்துட்டு அப்போ சகோதரர்களே ஒரு ஃபங்க்ஷனை நாங்கள் கிரியேட் பண்ணுற நேரத்தில் மூமென்கள் நாங்கள் அதுக்கடையில் எங்களோட ப்ரோக்ராம் ஷெடியூலில் இருக்கணும் தொழுக டைமுன்ட்டு உண்டு சரி இல்லை எல்லாத்தையும் முடிச்சு போட்டு கடைசியில் வந்து நாங்கள் தொழுகிறதா இருந்தால் நாங்கள் என்ன சிந்தனையில் இருக்கிறோம் அல்லாவுடைய கட்டளைகள் எங்களுக்கு செகண்டரி சப்ஜெக்ட் ரெண்டாவது தான் முதன்மைப்படுத்தப்படக்கூடியது அல்ல சகோதரர்களே வாழ்க்கையில் எங்களுக்கு தெரியும் எங்களோட பஸ் எங்களுக்கு சில சட்டங்களை போட்டிருக்கிறார் எங்களோட உம்மா மாப்பா எங்களுக்கு சில சட்டங்களை போட்டிப்பாங்க எங்களோட ஸ்கூல் எங்களுக்கு சில சட்டங்களை போட்டிப்பாங்க ஆஃபீஸில் சட்டம் இதுக்கு மேலே அல்லாட சட்டம்னு ஒன்று இருக்குது அதை நாங்கள் நினைவு வைக்கணும் இது அனைத்துக்கு மேலாக அல்லாவுடைய சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது அல்ல முதல்ல அதைத்தான் பார்க்க போறாங்க என்னுடைய சட்டங்களுக்கு நீ மதிப்பளித்தாயா இல்லையா எனவே யார் அல்லாவுடைய சட்டத்துக்கு மதிப்பளிக்கவில்லையோ சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவர்களுடைய ஏனைய எந்த காரியத்திலும் அவர்களுக்கு அபிவிருத்தி வரக்கத்து இருக்க மாட்டாது எனவே அல்லாவுடைய வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு நாம் முதன்மை வழங்கவில்லை என்று சொன்னால் இப்போ பாருங்க கேக்குற ஒவ்வொரு கேள்விக்கும் நோ என்ற ஆன்சர் வருவது என்று கேட்டீங்கன்னா பிஸ்னஸ் பிஸிய காரணம் சொல்கிறாங்க பிஸ்னஸ் பிஸி தான் என்ன இவைகள் செய்யப்படாமல் இருப்பதற்கு காரணம் அப்படியானால் சகோதரர்களே எப்படி அந்த பிஸ்னஸில் பறக்கத்து வர போகுது பாருங்கள் நபி அவங்க எவ்வளோ அழகாக சொன்னாங்க அல் பையிபில் இரண்டு வியாபாரிகள் வியாபார உடன்படிக்கையை செய்து அந்த இடத்தை விட்டு பிரியாத வரைக்கும் அந்த வியாபாரத்தை கேன்சல் பண்ணுற ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னாங்க நீங்கள் மஜ்லிஸில் இருந்து பிரிஞ்சு போகாத வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தை கேன்சல் பண்ணுற ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நபி ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறாங்க சொன்னாங்க சதக்கா பையனா வியாபாரம் செய்யும் போது உண்மை பேசி உள்ள குறையை சொல்லி அவர்கள் வியாபாரம் செய்தால் சொன்னாங்க அவர்களுக்கு பறக்கச் செய்யப்படும் அல்லா என்ன செய்வான் ஃபி பை இஹிமா அவர்களுடைய வியாபாரத்தில் அல்லா பறக்கச் செய்வான்னு சொன்னாங்க சொன்னாங்க அவர்கள் மறைத்து விட்டால் பொ பேசினால் வியாபாரத்தினுடைய பறக்கத்தை அட்டிப்பட்டு போவோம்னு சொன்னாங்க நல்லா பிடிங்கி எடுத்துருவான்னு சொன்னாங்க சோதரிகளை வியாபாரத்தில் பரக்கத்து இல்லாமல் போனால் அப்போ கஷ்டப்பட்டதில் என்ன அர்த்தம் ஐநூறுரூவா சம்பாதிப்போம் இங்கே ஐயாயிரம் ரூபாக்கு செலவு கொண்டு வரும் இல்லைங்கச்சா ஆயிரம் ரூபா சம்பாதிப்போம் ஒரு பெரிய செலவுண்டு வாழ்க்கையை செஞ்சிடும் பாதிச்சிடும் வரக்கத்து இல்லை சம்பாதிக்கிறார் சம்பாதிக்கிறார் ஆனால் தேவைக்கு போதுமாக இல்லை சிலர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கொஞ்சமாக சம்பாதிப்பாங்க ஆனால் வாழ்க்கையில் வறக்கத்துள்ளவங்களாக இருப்பாங்க டைமுக்கு தொழூர பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள் விக்ரு செய்யும் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள் குரான் திலாவத் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள் சிலர்களை பார்த்தீங்கன்னா அவருடைய சாப்பாட்டை பற்றியே யோசிக்கிறதுக்கு அவருக்கு டைம் இல்லை சரிங்கச்சா அப்போ எப்படி அடுத்தவங்க சாப்பாட்டை பற்றி யோசிக்க போகிறார் அந்த அளவுக்கு பிஸி சகோதர்களே எங்களே உலக வாழ்க்கையில் நாம் இந்தளவுக்கு பிஸியாக என்ன செய்யக்கூடாது ஆக்கிவிடக்கூடாது அப்படி நாம் இம்மை ஆக்கி கொண்டால் நாம் நன்மையில் இல்லை நாங்கள் தீமையில் இருக்கிறோம் என்ற தான் என்ன அர்த்தமாகிறோம் சரி மக்கால் ஒரு வக்து தொழுதாக என்ன நன்மை கிடைக்கும் நாங்கள் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தை தொழுவுறதுக்கு வெளியில் எவ்வளவு காலம் தேவைப்படும் ஒரு லட்சம் தொழுகைகளை ஒருவர் இந்த பள்ளியில் தொழுகிறார்னு வைங்களேன் இந்த ஜாமி ஜாமல் ஹாஜி ஜும்மா ஒரு லட்சம் தொழுகைகளை ஒருவர் நிறைவேற்றுகின்றார் ஒரு நாளைக்கு அஞ்சு தான் தொழிலும் அதை விட கூட தொழிலுமா அஞ்சு நேர வக்தி தான் அவங்க சொன்னது வரதான தொழுகை சரி அப்போ அஞ்சு நேர வக்தி என்றால் ஒரு மாதத்துக்கு நூற்றி ஐம்பது தான் தொழிலும் அதை விட கூட தொழில சரி அப்போ ஒரு லட்சம் தொழுகைக்காக எவ்வளவு காலம் தேவைப்படும் ஆ யாருக்கு தெரியும் ஆ ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தாறு வருஷம் இப்போ நாங்கள் கேட்குறது வந்து சரியாக எக்ஸாக்ட்லி இதுதான் கணக்குன்னு செல்லணும் இப்போ ஸ்கூலில் ஆன்சர் பண்ணுற இந்த கணவர் பாடத்தில் ஒன்றும் ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டுன்னு பதில் சொன்னால் என்ன இதுக்கு என்ன மார்க்ஸ்னு கேட்குறாரு சார் ஆன்சர் பண்ணுறேன் சார் ஒன்றும் ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு நீங்கள் விரும்புகிறதெடுத்துக்கோங்க சரி வருமா சரி வராது அவ என்ன செய்ய வரும் சரியாக எக்ஸாக்ட்லி இதுதான் இவ்வளவுதான் என்று சொன்னால் அது மிச்சம் மனசுக்கு என்ன அவர் தான் நல்ல ஸ்டூடெண்ட் நான் யாருக்கு தெரியும் இருபதாயிரம் வருஷம் இல்லை சொல்லு நான் ஏன் இந்த கேள்வியை கேட்க கேட்டேன்டா காரணம் விளங்கிச்சா இதை நாங்கள் இதை நாங்கள் இப்போ கல்கேட்டு தேவைப்படுது பாருங்க சரியா எவ்வளோ ஏழாயிரத்தி ஐநூறு மாதங்களா அறுநூத்தி அறுபது மாதங்கள் அறுநூத்தி அறுபத்தி ஆறு எவ்வளோ வருஷமா அறுநூத்தி சரி வருஷத்தில் செல்லுங்கள் கொஞ்சம் லேசாக விலங்குறதுக்கு ஆ ஐம்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு சரியான அதாவது கிட்ட வந்துட்டாரு பெட்ரோல் முடிஞ்சு அதோட பக்கம் ஆகிட்டு இல்லை சரியான கணக்கு இல்லை ஏன் இந்த கேள்வி சோழலே இவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான அமலுடைய கணக்கை நாங்கள் யோசிக்கல கேளுங்க ஆஃபீஸில் உள்ள கல்குலேஷன் எல்லாம் மண்டேல நினைச்சா அங்கேருந்து பஸ் கோல அடித்தாருன்னா இவர் ஒன் ஒன்றையும் பார்க்காம செல்வார் அதுக்கு அவ்வளோ இதுக்கு இவ்வளோ எல்லாம் கல்குலேட் பண்ணி ஆன்சர் பண்ணிடுவார் சரி இவ்வளோ பெரிய ஒரு நன்மையை அல்லா சொன்னானே இதனுடைய சரியான கணக்கு என்ன எப்பயாவது இருந்து நம்ம இதை யோசித்தோமா கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம செலவழிச்சு அதை ஒரு லட்சம் தானே சொன்னாங்க ஏன்னா டென் மில்லியன் தௌசண்ட் மில்லியன் இல்லை ஒரு லட்சம் இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் சாதாரண முந்தியெல்லாம் அஞ்சுன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபான்ண்டு அர்த்தம் இப்போ அஞ்சுன்ற ஐயாயிரம் இல்லை அஞ்சு லட்சமும் அல்ல அஞ்சு கோடி என்ன இப்போ அப்படி தான் வீட்டுக்கு விலை என்னன்னு கேட்டால் ரெண்டுன்றாங்க ரெண்டு என்ன ரெண்டு லட்சமாக ரெண்டு லட்சமா ரெண்டு கோடி மூலம் வேண்டாங்க அப்போ எல்லாம் கோடி கணக்கில் தான் இப்போ போகுது இப்போ நபி அவங்க எங்களுக்கு சொன்ன கணக்கு கோடி கணக்கு இல்லை லட்ச கணக்கு ஆ சரியான கணக்கு இன்னும் வரல யார் சொல்கிறது ஐம்பத்தி நாலு ஏழு இல்லை சரியான கணக்குன்னு வரல சரி நம்ம நேரத்தை லேட் பண்ண தேவையில்ல நீங்கள் கல்குலேட் பண்ணி பாருங்கள் விட்டுருவோமா சகோதரர்களே ஐம்பத்தி ஐந்து வருடங்களும் ஆறு மாதங்களும் இருபது நாட்களும் நீங்கள் கல்குலேட் பண்ணி பாருங்க ஐம்பத்தி அஞ்சு வருஷமும் இது அஞ்சு நேர தொழுகைக்கு ஒரு நேர தொழுகைக்கு ஐம்பத்தி ஐந்து வருடங்களும் ஆறு மாதங்களும் இருபது நாட்களும் இதுதான் என்ன இதுதான் என்னத்துக்குரிய கணக்கு ஒரு நேர தொழுகை இப்போ இந்த ஹாஜிரி மொஸ்கில் நாங்கள் ஐம்பத்தஞ்சு வருஷமும் ஆறு மாதங்களும் இருபது நாட்களும் தொழுதால் மக்காவுடைய ஒரு ஃபஜிறு தொழுகைக்கு ஈக்குவல் சுபானவா அப்போ அஞ்சு நேரம் தொழுகிற பாக்கியம் கிடச்ச மனுஷன் எவ்வளோ பெரிய பாக்கியமாக ஆகிக்கும் இப்போ அங்கே போய்ட்டு மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா உடனே சும்ரா முடிக்கிறது லோர தொடுறதும் ஜித்தா பேத்தாச்சு நினைக்கிறா ஃபேத்து அடுத்தாண்டு வெள்ளைக்காடு பஸ் ரெடியாக போக கொடுத்தா என்ன செய்கிறாரு என்னான்டா மாமாவை பார்க்க மாதிரி மாமாவுக்கு செல்லுங்கள் இங்கே வர செல்லி ஏன்னா மாமாவுக்கும் வச்சானுங்க செல்லுங்க மக்காவுக்கு வாங்க நாங்கள் புனித பூமியில் இருக்கிறோம் ஒரு நேரம் தொழுக எங்களுக்கு மிஸ் ஆகுனா இந்த இவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லாமல் போய்த்திரும் அதனால் நீங்கள் கிளம்பி வாங்க சகோதரர்களே ஐம்பத்தி ஐந்து வருட வாழ்க்கை யாருக்கு கிடைக்க போகுது ஏன்னா அப்போ மக்கால ரெண்டு நேர தொழுகைக்குரிய வாழ்க்கை கூட எங்களுக்கு இல்லை ரெண்டு நேர தொழுகைக்குரிய கால அளவு வாழ்க்கை எங்களுக்கு இல்லை அப்போ அல்லாஹுதால என்ன செய்கின்றான் அவன் நாடியவர்களுக்கு அதை வழங்குகின்றான் எனவே நாங்கள் மக்காவுக்கு போனால் இதில் என்ன செய்யணும் கூட கவனம் செலுத்த பார்க்க வேண்டும் சகோதரரே சொல்லப்பட்ட இந்த நன்மைகள் எதில் கூட நன்மை என்று சொல்லப்பட்டதோ அதைத்தான் நாங்கள் என்ன நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்த பார்க்கணும் அதில் விசேஷமாக சொன்னார்கள் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய காரியங்கள் பிறருக்கு பயனளிக்கக்கூடிய காரியங்கள் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை உண்டாக்குறது ஒரு மூமினுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்குறது என்ன சொல்லுவாங்க வரட்டும் அவருக்கு என்ன வரத்துக்கு முதல்ல பிளான் என்னான்னு சொன்னால் அவரை நொக்கோட்டாக்கணும் நபி சொல்றாங்க சுறோறன் துதுகினு ஹு அலா முஸ்லீம் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் நீங்க மகிழ்ச்சியை உண்டாக்கினீங்க என்று சொன்னா அல்லாஹு தாலா இந்த அமலை மிக அதிகமாக நேசிக்கின்றான் அல்லது அவருடைய ஒரு கஷ்டத்தை நீங்கள் போக்கிட்டீங்க என்று சொல்ல அல்லாஹ் இந்த அமலை அதிகமாக என்ன செய்கின்றான் பசியில் இருக்கிறாங்களா கேள்விப்பட்டுச்சா ஒரு சாப்பாடை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்கின்றான் இந்த அமலை அதிகமாக விரும்புகின்றான் சகோதரர்களே ஃபர்தான கடமைகள் போக ஏனைய சுண்ணத்தான வணக்கங்கள் எடுத்தால் நம்ம அல்லாவுக்கு அதிக நெருங்கக்கூடிய வணக்கம் வந்து அடியார்களுடைய நன்மைகளில் கவனம் செலுத்துவது எனவே இத்தகைய நன்மைகளில் கவனமுள்ள மக்களாக நாம் எங்களை கொள்வோம் சகோதரர்களே என்ற சிலர்களுடைய லைஃப் எப்படின்னு சொன்னால் செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்களே அதுதான் அவர் அவருடைய சிலர்களை கேட்டுக்கின்றார் அவரை பற்றி சொல்லுவாங்க அவர் நல்ல மனுஷன் ஏன் நல்ல மனுஷன் அவரும் அவருடைய பாடுவான் அவரும் அவருடைய பாடும் ஆடு மாடு ஒட்டகத்தை பற்றி உலக மக்கள் அப்படி தான் சொல்லுவாங்க ஆடு மாடு ஒட்டக இது இதுவும் அப்படிதான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாது அதுவும் அதை பாடுவோம் எனக்கு அப்போ இந்த லிஸ்ட்லேயே நீங்கள் சேர போகிறீங்க இல்லை அடுத்தவர்களுக்கு நன்மை செய்பவர்களாக யாராவது எங்கேயாவது கஷ்டப்படுகிறார்கள் சிரவப்படுகிறார்கள் ஏதாவது தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் எங்களுக்கு அதை நிறைவேற்றி வைக்க வசதி இருக்கிறது என்றால் சகோதரிகளே நாங்கள் முந்திக்கொண்டு போய் அதை செய்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் எங்களுடைய ஒரே நோக்கம் என்ன நாங்கள் கையாமத்துடைய நாளில் நபி அவங்க சொன்னாங்க யார் துணியால ஒரு மூமியில் கஷ்டத்தை போக்கி வைப்பாரோ கையாமத்தினால் நல்லா அவங்க கூட கஷ்டத்தை போக்குவான்னு சொன்னார்கள் அவை எனவே கையாமத்தினால் ரொம்ப பதட்டமான நிலையில் இருப்போம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு தெரியாது நபிமார்கள் கூட பயந்து கொண்டிருப்பார்களாம் யோசிப்பாருங்க நபி மார்கள் யார் உலகத்தில் பாவம் செய்தவர்களா இல்ல அந்த நபிமார்கள் கூட அச்சத்தில் இருக்கும் நேரம் في <applause> هذه اللحظة الله سوف يجعل الناس الذين فعلوا هذه النعمة أكثر منهم ومن أجل أن يكونوا مؤمنين جميعاً الله تعالى سوف يعطينا كل شيء وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين